விஜய் டிவியில ஒளிபரப்பாகி வரக்கூடிய பாக்கியலட்சுமி, ponni, முத்தழகு போன்ற பல சீரியல்கள்ல முக்கியமான கேரக்டர்ல நடித்து வரக்கூடிய நடிகர் நேத்ரன் புற்றுநோயால பாதிக்கப்பட்டு இருப்பதாக அவருடைய மகள் அபிநயா இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்ட வீடியோ சின்னத்திரை ரசிகர்களை அதிர்ச்சி அடைய வைத்திருக்கு. பல வருடங்களாகவே நடிகர் நேத்ரன் சீரியல்கள்ல நடிச்சிட்டு வராரு. Sun T V, Vijay T V, Zee Tamil என்று பல சேனல்களிலும் அவர் பல்வேறு சீரியல்கள்ல நடிச்சிருக்காரு. அவர் மட்டும் இல்லாம அவருடைய மனைவி தீபாவும் பல சீரியல்கள்ல நடிச்சிட்டு வராங்க. விஜய் டிவியில் ஒளிபரப்பாக்கி வரக்கூடிய முத்தழகு சீரியலில் தீபா நடிச்சிட்டு வராங்க. அதே போலவே ஏற்கனவே ஒளிபரப்பான சரவணன் மீனாட்சி போன்ற பல சீரியல்கள்லயும் தீபா நடிச்சிருக்காங்க. அதே போல நேத்ரன் பாக்கியலட்சுமி சீரியல்ல ராதிகாவனுடைய அண்ணனாக நடிச்சிருக்கிறாரு. இந்த நிலையில தீபா மற்றும் நேத்ரனின் மகளான அபிநயாவும் நேத்ரனுடன் சேர்ந்து பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் என்ற நிகழ்ச்சியில கலந்துகிட்டாங்க. அதற்கு பிறகு அபிநயா பிரபலமானாங்க. சமீபத்துல வெளியான கனா காணும் காலங்கள் சீரியல்ல கூட அபிநயா நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அபிநயா ஒரு உருக்கமான வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க பேசும்போது அவருடைய அப்பா நேத்ரனுக்கு கேன்சர் பாசிட்டிவாம், ஆனா அது அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு விட்டதாம். இருந்தும் தற்போது அவர் ஐசியூல இருக்காராம். சில நாட்களாகவே உடல்நிலை மோசமா இருக்காம். இதனால அவருடைய தந்தை குணமாவதற்கு எல்லோரும் வேண்டிக் கொள்ளுங்கள், உங்களோட வேண்டுதலுக்காக தான் இதை பதிவிடுறேன் அப்படின்னு ஒரு வீடியோவை உருக்கமா வெளியிட்டிருந்தாங்க. இதற்கு ரசிகர்கள் பலரும் நேத்ரன் மீண்டும் பழையபடி ஆரோக்கியமாக திரும்பி வர வேண்டும் என்று வேண்டிட்டு வராங்க. கண்டிப்பா நாமும் வேண்டிப்போம், நேத்ரன் அவர்கள் பூரண நலமடைந்து வீடு திரும்ப வேண்டும் என்று.